Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். வாரத்துக்கு ஒரு முறை Superstar Rajinikanth அவர்களுடைய அடுத்த படம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு புதிய செய்தி வர்றது வழக்கமாயிடுச்சு. ஒவ்வொரு வாரமும் வந்து ஏன்னா வேற அப்டேட் எதுவும் இல்லை அப்படின்னும் போது ரஜினியோட படம் பத்தி ஏதாவது ஒரு அப்டேட் வந்து வந்துடும். அப்படிதான் இப்போ ஒரு விஷயம் பெரிய அளவுக்கு பேசப்படுது. ஆனால் இதை நாம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது என்னன்னா, ரஜினி அடுத்ததா செய்ய போற ஐந்து ஆறு படங்கள் இருக்கு அவர் அடுத்தது பண்ண போறது. இப்ப கூலியை விட்டுட்டா கூட ஜெயிலர் டூல இருந்து ஐ-, ஐந்து படங்கள் இருக்கு ரஜினி பண்ண போறதா ஒரு லிஸ்ட் இருக்குல்ல. அந்த பட்டியலில் கார்த்திக் சுப்புராஜுக்கு ஒரு இடம் இருக்கிறது அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இன்னொன்னு, ரஜினியே வந்து என்னன்னா பேட்டை ரிலீஸ் ஆன டைம் அவர் வந்து, அஹ், கார்த்திக் சுப்புராஜுக்கு அவரே ஃபோன் பண்ணி நம்ம நிச்சயமா இன்னொரு படம் பண்றோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அது கார்த்திக் சுப்புராஜே வந்து நம்ம கிட்ட சொன்னார். இப்போ அந்த படம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அதுதான் இப்ப இருக்கிற பேச்சு. இத இந்த கேள்விக்கு வந்து விடையா வந்து அண்மையில Suresh Krishna ஒரு பேட்டி கொடுத்திருக்கார். இயக்குனர் Suresh Krishna, நம்ம பாஷா படத்தோட இயக்குனர். அந்த பேட்டியில வந்து ரஜினி சாரை அவர் போய் சந்திச்சது, அவர் ரஜினிக்கு சொன்ன ஒரு கதை, அந்த கதையை வந்து கார்த்திக் சுப்புராஜோட இணைந்து ஒரு படம் பண்றதுக்கான ஐடியா இது வந்து ஏற்கனவே நாங்க ரஜினி கிட்ட பேசியிருக்கோம் அப்படின்னு வந்து அவர் அதுல சொல்லியிருக்கார். அதாவது சுரேஷ் கிருஷ்ணாவோட கதை, சுரேஷ் கிருஷ்ணாவும், ஆஹ், கார்த்திக் சுப்பராஜ் இணைந்து ஸ்கிரிப்ட் பண்றது, க-, அதுல கார்த்திக் சுப்பராஜ் படத்தை இயக்குறது, இப்படி ஒரு, ஒரு பிளானை வந்து அங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ண, எக்ஸிக்யூட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இதுக்கு கார்த்திக் சுப்பராஜ் ஏன் ரஜினி சார் வந்து தவறாம தன்னுடைய பேச்சின் போது குறிப்பிடுவார். அதாவது இந்த இரண்டாயிரத்துக்கு பிறகு அவரை இயக்கிய இயக்குநர்கள் பட்டியலை பத்தி ஒரு முறை பேசும்போது கூட தவறாம ரஞ்சித்தையும் கார்த்திக் சுப்புராஜையும் அந்த பட்டியலை சேர்த்த ரத்தனிக்கும் கார்த்திக் சுப்பராஜ் ஒரு படம் தான், பேட்டை மட்டும் தான் பண்ணியிருக்காரு. இன்னும் பெருசா பண்ணியிருக்க வேண்டிய படம், பெருசா போயிருக்க வேண்டிய படம் அது. ஆனா ரஜினி சார் தவறாம ஏன் அவரை சொல்றாருன்னா, கார்த்திக் சுப்பராஜ் வந்து இவரை நம்ம எப்படி எப்படியெல்லாம் மனசுக்குள்ள வந்து இவரை நம்ம கற்பனை பண்ணி வச்சுக்கிறோமோ அப்படி வந்து இந்த படத்துல காட்டிடணும் அப்படின்ற ஒரு வெறியோட அவர் ஸ்கிரிப்டை பத்தியே கவலைப்படல, சீனை பத்தி தான் கவலைப்பட்டார். இந்த காட்சியில தலைவர் இப்படி வரணும், இந்த காட்சியில தலைவர் லுக்கு இப்படி இருக்கணும், தலைவர் ஹேர் ஸ்டைல் இப்படி இருக்கணும், தலைவரோட அந்த பாடி லாங்குவேஜ் இப்படி இப்படி ஒவ்வொன்றுத்தையும் வந்து ஒரு ரசிகனாவே நான், அதாவது நானே ஒரு முறை எழுதி, நாடி நரம்பு ரத்தம் சதை எல்லாத்துலயும் ரஜினி வெறி ஊறி போன ஒருத்தன் மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு படம் எடுக்க முடியும். கதையை பத்தி கவலையே தேவையில்லை. நின்று ரஜினி படத்துல கதை என்ன, அது எப்படி போகுது, இது ரொம்ப முக்கியமா, தலைவர் வந்தா போதுண்டா, தலைவர் கூட நடிகர் ஹீரோயின் கூட நமக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லுகிற ரசிகர்கள் ரொம்ப தீவிரமானவங்க.
அதனால கார்த்திக் சுப்பராஜ் அதை மட்டுமே மனசு மனசுல வச்சுக்கிட்டு அவருக்கு வந்து காட்சிகளை வந்து வச்சிருந்தாரு. அவரும் வந்து அதுவும் அந்த உள்ளாலா பாட்டுல எல்லாம் வந்து ரஜினி சாரோட டான்ஸு, அவருடைய அந்த ஃப்ரீக்னஸ், இதெல்லாம் சான்ஸே கிடையாது. யாராலுமே வந்து அதை திருப்ப செய்ய முடியாது. அப்படி பண்ணி வச்சிருந்தாரு. அதாவது முள்ளு மலர் ரஜினி, ஜானி ரஜினி, படிக்காதவன் ரஜினி, எல்லா ரஜினியும் வந்து நீங்க இந்த படத்துல பார்க்கலாம் பேட்டையில. அப்படி ஒரு மேக்கர் அவர். அதனால வந்து ரஜினிக்கு நிச்சயமா இவருக்கு இன்னொரு வாய்ப்பு தரணும் அப்படிங்கிறது அவருடைய நினைப்பா இருந்தது. அதனாலதான் ஜிகர்தண்டா படத்தை பார்த்துட்டு வந்து அவர் அவ்வளவு பாராட்டி இருந்தாரு. அது ஒரு குறிஞ்சி மலர் அப்படின்னு பாராட்டி இருந்தார். அப்படி ஒரு பாராட்டெல்லாம் கிடைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். ஆஹ் அதனால கார்த்திக் சுப்பராஜுக்கு இந்த படத்தை தரலாம் அப்படிங்கிறது அவருடைய நோக்கமாக இருந்திருக்கும். இந்த படம் எப்போ நடக்கும், எப்போ இது சாத்தியமாகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆஹ் இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனா நிச்சயமா இப்படி ஒரு ஐடியா இருக்கு அப்படிங்கிறத மட்டும் Suresh Krishna உறுதியா தெரிவிச்சிருந்தார். இப்போ சுரேஷ் கிருஷ்ணாவை ஏன் இயக்கிறதுக்கு அவரை வந்து விடலை அப்படின்னா, எப்பயுமே வந்து ஆஹ் ஒரு மாற்றம்ங்கிறது எப்பயுமே இருக்கும். அப்ப ரஜினி மட்டும் எப்பயும் மாறாம இருக்காரு, இவங்களெல்லாம் மாறிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு ஒரு கேள்வி எழும்ல. அதுதான் Rajinikanth. காலம் மாற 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 அவர் மட்டும் அப்படியே இருக்காரு. அவரை அவரோட நடிச்சவங்க கிளவனாங்க கிளவனானாங்க இந்த உலகத்தை விட்டே போயிட்டாங்க. அவரை இயக்கியவர்கள் அதே மாதிரிதான். அவ அவ இப்போ ரஜினி மட்டும் வந்து அன்றிலிருந்து இந்த ஐம்பது வருஷமா அப்படியே இருக்காரு. அது எதனாலன்னா அவர் தன்னை அப்டேட் பண்ணிக்கிறது மட்டும் இல்லை, அந்த காலகட்டம் என்ன, அன்னைக்கு எப்படி படம் இருக்கு, எப்படி ட்ரெண்ட் இருக்கு, இதை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா அது ஈடு கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து இருந்துகிட்டு இருக்காரு. அதனாலதான் வந்து அவர்கள் இப்போ கே எஸ் ரவிக்குமார் அல்லது Suresh Krishna அல்லது ரஜினியை வந்து வைத்து படம் இயக்கிய இந்த ரெண்டாயிரத்துக்கு பிறகு இயக்கிய பல இயக்குநர்கள் வந்து இப்போ வந்து அவுடேட் ஆயிட்டாங்க. அவங்கள அவங்க வந்து ரஜினியை வச்சு படம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு அந்த திறமை இருக்கு. ஆனா இவங்க இப்ப இருக்கிற டூ கே கிட்ஸ் அல்லது அந்த ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு உருவான ரசிகர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி படம் கொடுக்கணும்ல. ஸோ அது வந்து வர அதை தர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுருது. அதனாலதான் வந்து இந்த மாற்றங்கள். அதனால அங்க சுரேஷ் கிருஷ்ணாவையும் விட்டு கொடுக்காம அதே நேரம் கார்த்திக் சுப்பராஜ் அப்படிங்கிற அந்த இளம் படைப்பாளி அவருக்கும் ஸ்பேஸ் கொடுத்து இந்த இருவரையும் இணைத்து படம் பண்ண ரஜினி வந்து முடிவெடுத்திருக்கலாம். இது வந்து இப்போ கூலி படம் போயிட்டு இருக்கு, அது பிப்ரவரியில முடியுது. மார்ச் மாசம் வந்து ஜெயிலர் டூ தொடங்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த ஜெயிலர் டூக்கு பிறகு என்னென்ன படங்கள் அப்படிங்கிறது வந்து இன்னும் முடிவாகலை. ஆனா படங்கள் வந்து ஒரு நான்கு படங்கள் இருக்கு. அதுல கார்த்திக் சுப்பராஜ் படமும் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல ஒரு தெலுங்கு படம், ஒரு கன்னட படம், இதெல்லாம் வந்து இருக்கிறதா சொல்றாங்க. இதுல எது ஜெயிலர் டூவுக்கு பிறகு ரஜினி நடிக்க இருக்கும் படம் அப்படிங்கிறது இந்த ஒருவேளை ஜெயிலர் டூ அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பிறகே கூட வந்து தெரிய வரலாம். இப்போ ஜெயிலர் டூ அபிஷியலாக சொல்லவே இல்லை, ஆனால் ஆல்மோஸ்ட் அபிஷியலாக சொன்ன மாதிரி எல்லா தகவலும் வந்துகிட்டு இருக்கு இல்லையா? அது போல ஜெயிலர் டூ ஆரம்பிக்கும் போது தலைவரோட நூத்தி எழுபத்தி மூன்றாவது படம் எது அப்படிங்கிறது தெரிய வரும். பேட்ட படம் ரிலீஸ் டைம்ல ஒரு முறை வந்து ரஜினி சார் பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, என்ன வந்து இளமையா காட்டணும், அழகா காட்டணும். இந்த விஷயத்துக்காக வந்து கார்த்திக் சுப்புராஜுக்கும் ஏ ஆர் முருகதாஸுக்கும் மிகப்பெரிய போட்டியே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு வந்து அவர் குறிப்பிட்டார். இந்த இரண்டு இரண்டு பேருமே வந்து தீவிரமான ரஜினி ரசிகர்கள். அதனால வந்து அவங்க மைண்டு ஃபுல்லா இவர் வந்து இவரை இயக்குற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, கிடைத்திருக்கிற வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருச்சு, இதை விட்டுறக்கூடாது. நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ, தலைவரை எப்படி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோமோ அதை நம்ம படத்திலே பார்த்துடணும். மற்றவங்க இப்படி காட்டணும் அப்படி காட்டணும்னு நினைக்கிறத விட நம்ம படத்திலே அதை காட்டிடணும்டா அப்படின்னு நினைச்சு பண்ணவங்க தான் ஏஆர் முருகதாசும் கார்த்திக் சுப்பராஜும். அதை வந்து எப்பவுமே வந்து அவர் மனசுக்குள்ள வச்சிருக்கார் போல இருக்கு. அதனாலதான் வந்து கார்த்திக் சுப்பராஜுக்கு இந்த வாய்ப்பு போகுது. அப்புறம் இந்த ரஜினியை இயக்க போவர்கள் பட்டியலில் இருக்கிற முக்கியமான டைரக்டர்ல ஒருத்தர் வந்து Mari Selvaraj. அதை நம்ம ஏற்கனவே இரண்டு மூன்று வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக அவருக்கு ரஜினி படம் உறுதி அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம கேள்விப்பட்ட செய்தி. Mari Selvaraj உக்கு இந்த ஜெயிலர் டூவுக்கு பிறகு அந்த அந்த படம் அவருக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அது அமையலைன்னா கார்த்திக் சுப்புராஜுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் இப்போதைய நிலை. ஆனா இவங்க யார் பண்ணாலும் இனி வருகிற ரஜினி படங்கள் வந்து அது முழுக்க முழுக்க வந்து ரஜினி பிராண்டு படமாக தான் இருக்கும். இப்போ நீங்க இப்போ வேட்டையன்ல வந்து கண்டென்ட் படமா வந்துருச்சு, கண்டென்ட் படமா வந்துருச்சு, அதனால பெரிய வசூல் வந்து இல்லாம போயிடுச்சு அப்படின்னு எல்லாருக்கும் வருத்தமா இருக்கு இல்லையா? இனி ரஜினி வந்து அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை கூட வந்து இனிமேட்டு செய்வாரா அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா இனி வருகிற படங்கள் பக்கா கமர்ஷியலா டு the core கொண்டாட்டம் அப்படி இருக்கணும் அப்படிங்கிறது அவரோட ஒரு முடிவா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கூலியோட வெற்றியை பாருங்க. இதுக்கப்புறம் வருகிற ரஜினி படம் ஒவ்வொன்றுமே வந்து நான் சொன்னனே இந்த கொண்டாட்டத்தோட உச்சமா தான் இருக்க போகுது.